இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சுவாரஸ்யமான கதைகளை கேட்க பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்களோட பேர் தான் சகுந்தலா. இவங்க வந்து டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டும் இருப்பாங்க. ஒரு இன்டர்வியூக்கும் போயிட்டு செலக்ட் பண் செலக்ட் ஆகிடுவாங்க. இவங்க ரெண்டு மூணு நாள்லேயே வேலைக்கும் வர சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டில் இவங்க அக்கா, அவங்க அக்காவுக்கு ரெண் கல்யாணம் பண்ணி அதில் ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க. தன்னுடைய அக்கா வீட்டுக்காரரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல கேரக்டர் தான். ஆனால் இப்போதைக்கு அவர் ஃபாரினில் தான் இருக்காங்க. அதை அதனால் தன்னுடைய அக்கா வந்துட்டு தன்னுடைய அம்மா வீட்டிலே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சகுந்தலா ஒரு நல்ல வரன் வரனை பார்த்துட்டு க கட்டி வ வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை தேடிக்கிட்டும் இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம சகுந்தலாவுக்கு லவ் மேரேஜ் பண்ணணும்னு தான் ஒரே ஆசை. எப்படி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்க பண்ணிக்கணும், நம்ம ஒரு பையனை லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கணும், செட்டில் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த சகுந்தலா இருந்துட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளில் வேலை வேலை இல்லைன்னா ஜாயின் பண்ணிவிட்டு வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க வேலையும் நல்ல முறையில் போயிட்டு தான் இருக்கும். அங்கேயே ஒரு ஒர்க் பண்ணிவிட்டு கார்த்திகேயன்ட்டு ஒரு பையனும் இருப்பாங்க. இப்போதைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளையில் வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு பண்ணிவிடுவாங்க. பண்ணி அவங்க வேலையும் நல்ல முறையில் போயிட்டு இருக்குது. அங்கேயே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற கார்த்திகேயன் ஒரு பையன் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாகவும் பழகிடுவாங்க. ரொம்ப ஃப்ரெண்டு ரீதியாகவும் மனித ரீதியாகவும் ரொம்பவே பழகி பேசி பழகி ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலான்ட்டு உடலுறவில் உல்லாசமாகவும் இருந்துருவாங்க. இவங்க ஒரு ல ரூம் எடுத்து ரெண்டு பேருமே ஒன்றா இருந்துட்டு தான் ஒர்க்குக்கும் போயிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலாம், இது வீட்டுக்கு தெரியா தெரியாமலே இருக்கட்டும், ஏன்னா திருமணம் பண்ணி தன்னுடைய மஞ்சள் கயிறு வந்து வீட்டில் தெரியாமல் மறைத்து வச்சுக்க மறைச்சி வச்சுக்க கொஞ்ச நாள் பார்த்துக்கலாம், இப்படியே போயிட்டு இருக்கு இருந்தாலும் ஆனால் எப்படியே இது எப்படி இவ்வளோ நாள் நாளைக்கும் மறைக்க மறைச்சி வைக்க முடியும் அப்படின்னு அப்படின்னு இருக்கிற இருக்கிறப்ப தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட இதை பார்த்துக்க மறைக்காமல் பார்த்துக்க முடியாது என்ற ஒரு குழப்பத்தில் இருந்துக்கிட்டு கார்த்திகேயன்ட்ட சகுந்தலாவும் சொல்லுவாங்க, நம்ம தான் இப்போ கல்யாண வயசு வந்தாச்சுல்ல, நம்ம போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிவிட்டு நம்ம சகுந்தலாவும் கார்த்திகேயன் இப்போ போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் ரூல்ஸ் படி என்ன சொல்கிறாங்களோ பண்ணட்டும், ஒரு மாதத்துல பார்த்துக்கலாம், இன்னும் சகுந்தலாவும் சேர்ந்து அவனை பற்றி என் அவனை பற்றி என்ன கொ ஊட்டி கொடைக்கானல் சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக இருந்துக்கிட்டு அதுக்கப்புறமா ரூம் எடுத்து ரொம்ப பகல் இரவுன்ட்டு ரொம்ப உல்லாசமான வாழ்க்கையில் உடலுறவு உள்ள வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருப்பாங்க. ஜாலியாக அப்படி இப்படின்னு இருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பி ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்ட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி ரெடியாக போ இருக்கிற இருந்துட்டு போயிடுவாங்க. ஆனாலும் சகுந்தலாவுக்கு மனசில் ஒரு பயம் சின்னதாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கல்யாணம் ப பண்ணவங்க அப்படி இல்லைனாலும் சகுந்தலாவுக்கு மனசில் ஒரு எப்படி எப்படியும் நம்ம மனசு எப்படி அதுக்கு ஒத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கல் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அவன் மட்டும் இல்லாமல் அப்படியே கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியோட பயத்தோடையும் வீட்டில் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இவங்க வீட்டில் வந்து அப்பா அம்மா அப்பாவை வந்து ஒரு வரன் பார்த்து வைப்பாங்க. அந்த வரன் பார்த்து வைக்கிறப்ப தான் மாப்பிள்ளை வீடுன்னு பொண்ணு பார்க்கறதுக்குன்னு வருவாங்க. எப்படி இருந்தாலும் நம்மள அந்த மா கல்யாணம் பண்ணிக்க தான் மாட்டோம், இந்த மாப்பிள்ளையை நமக்கு வேணான்னு தான் சொல்லுவோம். அவங்க பாட்டு வந்து பார்த்துட்டு இது சொல்லிட்டு போகட்டும், நம்ம மாப்பிள்ளைய வந்து பிடிக்கலன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தைரியத்தோடே இருப்பாங்க சகுந்தலா. மாப்பிள்ளைக்கிட்டே சொல்லிடலாம், உங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரே கல்யாணத்தை நிப்பாட்டிடுவார் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. அவங்களும் வந்து பொ பொண்ணெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் மாப்பிள்ளைய கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலாவும் அதை ரூமுக்கு கூப்பிட்டு போவாங்க. அங்கே போய் எல்லா உண்மைகளையும் நம்ம சகுந்தலா வந்துட்டு அந்த பையன்கிட்ட சொல்லி இருப்பாங்க. ஏன்னா நான் இது ஒரு மாதிரி மேரேஜ் பண்ணிட்டேன், ஆனால் வீட்டில் தெரியாது, உங்கள் வாழ்க்கையிலும் கொடு குறுக்க என்னால் வர முடியாது, எனக்கு விருப்பம் இல்லை, நான் வேறு ஒரு பையனை லவ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கும் அவங்களுக்கும் மேரேஜும் ஆயிடுச்சு, உங்கள் வாழ்க்கையில் என்னால் வர முடியாது அப்படின்னு அந்த பையன்கிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையை நான் வீணாக்க விரும்பலை, நீங்கள் வேறு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ம சகுந்தலா வந்து அந்த மாப்பிள்ளைக்கிட்ட சொல்லி பேசுவாங்க. வீட்டில் வந்துட்டு எங்கள் வீட்டில் அந்த பொண்ணை எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்களே சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் இவங்களுக்கும் அந்த பேச்சு எடுக்க மாட்டாங்க. வழக்கம் போல் கார்த்திகேயனும் உன் ப உன்னை பொண்ணு பார்க்க பிடிக்கல, பொண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்த மாப்பிள்ளையும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு சில காரணம் இருக்குது, ஆனால் அந்த அது வந்து வெளியே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை என்ன காரணமாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கள், பரவாயில்ல, நாங்கள் அதை எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டோம், நாங்கள் ச எதுவாக இருந்தாலும் பேசி சரி பண்ணிக்கலான்ட்டு பொ பொண்ணோட அம்மா சகுந்தலாவோட வீட்லேயும் ப பேசுவாங்க. இல்லை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுவாங்க. சகுந்தலாவோட அம்மாவும் வந் வந்த வரனும் ஏதோ ஒரு பிரச்சனையாக தடுத்துட்டாங்க, என்னன்னு தெரியல. சரி போய் ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலாவுடைய அம்மா வந்து ஜாதகம் நோட்டை எடுத்துக்கிட்டு ஜாதகம் பார்க்க போவாங்க. அங்கே போய் ஜாதகம் பார்த்தா இப்போதைக்கு கல்யாண வயசு வரலை, இருந்தாலும் அவங்களுடைய கல்யாணம் பருவம் நூறு வருஷத்துக்கு வய வர்றதுக்கு நூறு வருடம் இருக்குது, மட்டும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை ஜாதகத்தை க ஜாதக நோட்டை வந்து அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சகுந்தலாவுடைய அம்மா அப்பா கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பா பார்த்தீங்கன்னா ஒரு ப பத்து ப பத்து நாளிலே நம்ம சகுந்த சகுந்தலாலா சகுந்தலா வாந்தி எடுக்கிறாங்க. இது இது அவங்க அம்மா பாத் பார்த்துட்டு இது என்ன இப்போ புதுசாக வாந்தியெல்லாம் எடுக்கிறா, காரணம் யார், ஏன் எதுக்கு வாந்தி எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து கேட்குறாங்க.